Kanni rasi பூமிக்கு உரியவன், நிலத்துக்கு சொந்தக்காரன். நிச்சயமாக கடந்த காலங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றங்கள் நிறைய இருந்திருக்கும். எப்படின்னா எல்லா சனீஸ்வரனும் எல்லா கால கிரகங்களும் எல்லா இடத்துலையும் சிக்கலை கொடுத்து கடந்த குருப்பயிற்சியிலேருந்து ஒரு துளிர்வை கொடுத்துருக்குது. கடந்த குருப்பயிற்சியிலேருந்து உங்களுக்கு ஒரு துளிர்வை கொடுத்துருக்குது. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக முற்பகுதி இருக்கும். ஒரு சிறப்பான ஆண்டாக முற்பகுதி சிறக்கும். எதை வைத்து? உங்களுடைய ஜாதக கணிப்பு, உங்களுடைய ஜஜாபுத்தி, உங்களுடைய தசாபத்தி, உங்கள் ஜனன ஜாதகம், இதை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மிக சிறப்பாக இந்த கன்னி ராசிக்கு அமையும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த இன்ட்ரோ வேணும்ல. உழைக்காத யாரும் உயர்ந்ததில்லை, உயர்ந்தவன் யாரும் வீழ்ந்ததில்லை. அடுத்தவன் உழைப்பில் தான் சுகம் கண்டவன் வாழ்ந்த சுவடும் இல்லை. நேர்மையும் உழைப்பும் நிறைவாகும், அதுவே கடவுளின் வரமாகும். அந்த கடவுள் யாருன்னா உங்களுக்கு தாய். அந்த அளவுக்கு அன்புக்கு உள்ளவர், அந்த அன்புக்கு உழைப்பு, கொஞ்சம் சுயநலமும் உள்ளவங்க நீங்கள் தாங்க. சுயநலம் ரொம்ப சொல்லக்கூடாது இல்லை, நாங்கள் சொல்லக்கூடாது இல்லை, லைட்டாக தானே சொல்லணும். ஐயா அப்படியே சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் எப்படி அப்படி சொல்ல முடியும்? அதை குறைச்சி தானே சொல்லணும். ஏன்னா எங்களை கமெண்ட்ஸில் திட்டுறவங்களும் இருக்கிறீங்கல்ல, எல்லாத்துலேயும் இருக்குது இல்லை, அதனால் நாங்கள் அப்படித்தான் சொல்லணும் இல்லைங்களா? அதனால நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு முற்பகுதி மிக அற்புதமாக அமையும். கரெக்டாக குரு பயிற்சி உங்களுக்கு 5ஆம் பார்வையை இப்போ நடந்துட்டு இருக்குது. ரைட்டா? முதல் பாயிண்ட். அப்போ அடுத்து நடக்கும்போது உங்களுக்கு மார்ச் வரையும் நீங்கள் ஜோராக இருக்கலாம். மார்ச்சில் அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு எங்கே வருதான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்வை இல்லை, பார்வை இல்லத்து உங்கள் ராசிக்கு 10க்கு வந்துடுறாரு. மே மாதத்துலேருந்து உங்களுக்கு 10க்கு வந்துடுறாரு. அப்போ பதவி 10ல் இருந்தால் பதவி பறிபோம்னு இல்லை, பதவி பரிமாற்றமாகும், பதவி உருமாற்றமாகும், பதவி மறுபடியும் மாற்றங்களாகி உங்களுக்கு ப்ரமோஷனில் வந்துட்டு இருக்கும். அப்படித்தான் பொருள் சார். பதவிங்கிறது அவர் கொடுக்கக்கூடியது சார். என்ன ஒரு மைனஸு? கன்னி ராசிக்கு பாவி, 7க்குரியவன் 10ல் இருக்கிறான், அதுதான் பாவி. அது உண்மைதானே? 7க்குரியவன் பகை தானே. நேயர்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. சரலக்கணம் சீக்கிரமே கல்யாணம் ஆகும், ஸ்திரலக்கணம் கொஞ்சம் முன்ன பின்னாகி கல்யாணம் ஆயிரும். இந்த உபயலக்கணம் இருக்குதே, உபயலக்கணம்னு அதை சொல்லக்கூடாது. எடியன் என்னை பொறுத்தவரை அதுக்கு பேர் உபத்திர லக்கணம்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த லக்கணத்தில் பிறந்தவங்க நானும் இல்லை, எங்கள் தாத்தா இல்லை, அந்த காலத்துலேருந்து அந்த உபயலக்கணத்துக்கு லேட் மேரேஜ் இல்லைன்னா இருதர அமைப்பு. இதுதாங்க நடந்துட்டு இருக்குது. இது உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு தயவு செய்து எனக்கு லைனில் வாங்க. அப்போ உபயலக்கணத்துக்கு இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்? அப்போ அந்த ஏன் அதுக்கு உபயலக்கணமாக வச்சுருக்காங்க? இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். 180 டிகிரியில் நம்ம மாற்றி மாற்றி வச்சுருக்கோம். ஏன் வச்சுருக்கிறோம்? பிடிக்காதவனையா தள்ளிப்போ, மனசுக்கு பிடிக்கலையா தள்ளிப்போ, ஒத்து போகலை அங்கிட்டு ஒத்து விட்டுரு, தள்ளி விட்டுரு அப்படிங்கிறோம்ல. எதுக்கு அதெல்லாம் சொல்கிறோம்? எதுக்கு சொல்கிறோம்? அதாவது தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதேன்னு சொல்கிறோம்ல. தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதுன்னு என்ன அர்த்தம்? அந்த மாதிரி கெட்டவங்களாம் தள்ளி தள்ளி வச்சுக்கிறணும். இந்த காலத்தில் நல்லவங்களை நீங்கள் தேடி கொண்டு வந்துருங்க பார்ப்போம். ரொம்ப கஷ்டம். என்னை உட்பட கெட்டவன் தான். நான் நல்லவன் கிடையாது, என்னை உட்பட கெட்டவன் தான். அப்போ நல்லவங்கிறது யாருக்கு தெரியும்? உங்கள் மனசுக்கு தெரியும். நல்லவங்கிறது யாருக்கு தெரியும்? ஆண்டவனுக்கு தெரியும். அந்த வகையில் நீங்களும் ஒரு திறமசாலி, வலு உள்ளவர், கன்னி பிடிச்ச சாதிக்கணும், வெளிநாடு. அப்போ கண்டிப்பாக ராசிக்கு 10ஆம் இடம் வந்துடுது. வாங்க அடுத்து உங்கள் ராசிக்கு, அடுத்த ராசிக்கு உங்களுக்கு சனீஸ்வரர் அழகாக போயிடுறார். எங்கே? சமசத்தம் பார்வைக்கு. கன்னிக்கு நல்ல பார்வை தானே, என்னதான் இருந்தாலும் இப்போ இருக்கிற பலன் அப்போ வராது. ஏன்னா இப்போ ராசிக்கு 6ல் இருக்கார். முற்பகுதி நல்ல வேலை செய்யும், கேட்டுக்கோங்க, நல்ல வேலை செய்யும். குருப்பயிற்சி இருக்குது, சனியினுடைய ப்ராஃபிட் இருக்குது. அப்போ ரெண்டு ப்ராஃபிட் ரெண்டு வழியில் வருது, நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதை விட நீ சிறப்பாக சொல்ல முடியாது, இதை விட நம்ம சொல்ல முடியாது. அப்போ கன்னிக்கு ரெண்டு விதமான ஷார்ட், ரெண்டு பீரியடு நல்ல ஷார்ட் பீரியடு. இந்த ஷார்ட் பீரியடை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. அப்போ எப்படி டெவலப் பண்ணணும்? பேங்கு சம்மந்தப்பட்டது, இம்போர்ட் சம்மந்தப்பட்டது, ஏற்றுமதி இறக்குமதி, வர்த்தகம் சம்மந்தப்பட்டது, வியாபாரம் சம்மந்தப்பட்டது, இந்த super store, Murugan super store, Saravana super store, அந்த மாதிரி ஸ்டோர்ஸ் வைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் மட்டும் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த 4 உபயத்துக்கு நண்பர்களே ஆகாது, பார்த்துக்குங்க. இந்த 4 உபயத்துக்கும் உபய லக்கணத்துக்கும் உபய ராசிக்கும் நண்பர்களை சேர்த்திங்க, அவ்வளோதான். அது எந்த வகையில் நண்பர்கள்? துணையாக வரக்கூடிய நண்பர்களும் கவனமாக இருக்க வேண்டும். அதுக்காக துணையை சேர்க்க முடியும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு உயிர் கொடுத்த தோழனாக வருவதா நண்பர்களையும் கவனமாக வச்சுக்கணும். உயிர் கொடுக்கும் தோழனையும் கவனமாக வச்சுக்கணும். அந்த உபயத்துக்கு மட்டும், ஏன்னா அது வில்லங்கம் பிடிச்சவங்க அந்த இடம் வரும். அந்த நாலுமே வில்லங்கம் பிடிச்சவங்க. அதாவது பலசாலியும் புத்திசாலியும் நான் அடிக்கடி சொல்லுவேன், ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டாங்க.
ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர மாட்டாங்க. அதனால தான் மிக கவனமாக இருக்கணும். அப்போ உங்கள் தொழிலும் அப்படித்தான், உங்கள் பார்ட்னர்ஷிப்பும் கவனமாக போட்டுக்கணும். மகரம் இல்லையா, துலாம் இல்லையா, ரிஷபம் இல்லையா, மிதுனம் இல்லையா, நீங்கள் இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. எனக்கு விருச்சகம் தான் சாமி இருக்காங்க ஐயா, எனக்கு விருச்சகம் தான் இருக்காங்க ஐயா, எனக்கு தனுசு தான் இருக்காங்கன்னா நான் என்ன செய்யறது? எங்களுக்கு நான் ஜோதிடர் பொறுப்பு அல்ல. உங்களுக்கு ஏற்ற தசா பற்றி உங்களுக்கு ஏற்ற நண்பர்கள் வரும்போது அதை நீங்கள் பரிசீலித்து தெரிந்து கொண்டால் வெற்றி மேல் வெற்றி. கன்னிக்கு முற்பகல், இந்த வருஷத்தினுடைய முற்பகுதி வெற்றி மேல் வெற்றி. இன்னும் முழுவதும் வெற்றியை கூட சொல்லலாம். ஏன் தெரியுங்களா? உங்களுக்கு ராகு அங்கே வருகிறார், உங்களுடைய ராகு 6ஆம் இடத்துக்கு வருகிறார். பார்த்தீங்களா? உங்களுடைய ரெண்டாவது இடத்துல உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ இன்னும் உங்களுக்கு சுவிச்சம் இருக்கும். இதை விட என்ன வேணும்? எல்லாம் வந்துச்சு. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களை கவனமாக, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு தகுந்தவாறு எடுத்துக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய குணத்துக்கு, உங்களுடைய ஏற்றாற் போல உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஃபினான்ஸு அகல், அதில் தான் நம்ம எல்லாம் கெட்டு போயிடுறோம். அதில் தான் நம்ம கீழே விழுந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஏழ்மை நிலைக்கு போயிடுறோம். விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறது கிடையாது நம்மகிட்ட. அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் ஏகப்பட்ட தொழில் கொடுத்துருக்காங்க. Kanni rasi சூப்பர் தொழில், துப்புரவு தொழில் கூட நம்ம பண்ணலாமே, அது தப்பு கிடையாதே. என்ன செய்யக்கூடாது? திருடக்கூடாது. அடுத்து என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லல் கூடாது. பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்காங்க முன்னோர்கள், கரெக்டாக நமக்கு வழி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டை தவிர நீ எந்த தொழில் வேணாலும் செய். அதுக்கான ரியல் எஸ்டேட் தான் செய்வேன்னு சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பா? அதுக்கு ஜோதிட பொறுப்பு இல்லை, உங்கள் சம்மந்தப்பட்டது. ரைட்டுங்களா? அது உங்கள் சம்மந்தப்பட்டது செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல இந்த ஆண்டு முழுவதுமே, நீ கிட்டத்தட்ட இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நல்லது கிடைக்கும், அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே Kanni rasi நேயர்களுக்கு உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் என்னென்ன தொழில் செய்யணும் வந்துருச்சு. இப்போ உத்தரம் ஹஸ்தம் சித்திரை, உத்தரம் ஹஸ்தம் சித்திரை. உத்தரம்ங்கிறது அம்பாள் சம்பந்தப்பட்டது, வடக்கு முகம் சம்பந்தப்பட்டது. ஏன் விநாயகர் பெருமானே வடக்கு முகத்தில் இருக்கார்ல பிள்ளையார் வீட்டில். வடக்கு முகத்தில் இருக்கிற எந்த திருக்கோயிலுக்கும் சென்ற வெற்றி உங்களுக்கு தான். வடக்கு முகமாக உள்ளது எந்த திருக்கோயில் சென்றாலும் சரி, அது வெற்றி உங்களுக்கு உண்டு. அதில் குறிப்பாக இந்த உத்தர நட்சத்திரக்காரவங்க எல்லாம் பண்ணு மிக சிறந்த வெற்றியாளராக வருவீங்க. நல்லா வேண்டிக்கங்க, நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கு பாருங்க. அதுக்கு தான் உத்தராயணம்னு சொல்கிறோம், அதுக்கு தான் உத்தர மேருன்னு சொல்கிறோம். புரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது உத்தரம் ஹஸ்தம் சித்திரை, ஹஸ்தம் சித்திரை. இப்போ ஹஸ்தத்துக்கு வாங்க. ஹஸ்தமும் விநாயகர் பெருமானுடைய நட்சத்திரம், அம்பாளுக்கு உரியது. சோமங்கலம், திங்களூர், திருப்பதி, அம்பாளுடைய ஆலயங்கள், அருள்மிகு அன்னை கற்பகாம்பாள், அழகே உருவானவள், அன்பின் நிலையானவள். அவளுடைய அனுக்கிரகம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. கற்பகம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய தரும். கற்பகம் எல்லா செல்வங்களும் நிறைந்து இருக்கக்கூடியவள். கற்பகம் அனைத்தையும் நீங்க பெற இருக்கக்கூடியவள் என் அன்னை. எத்தனை பராசக்தி உருவம் இருக்குது. ஏன் நான் அடிக்கடி என் இதயத்தில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி இருக்கிறார். அதை விட பாருங்க, அந்த நாமத்துக்கு பாருங்க, கற்ப அகம், கற்பு அகம் உள்ளே இருக்குது. அவளை நினைத்தா போதும். அண்ணாமலை நினைச்சா முத்திங்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த அகத்துல நினைச்சா போதும், எல்லா செல்வங்களும் நமக்கு வந்து சேரும். அதுதான் எப்ப பார்த்தாலும் பாருங்க, அங்கே போய் பார்க்க முடியாது. அது இந்த யுகத்துல கற்பகாம்பாள் கோயிலுக்கு நம்ம போக முடியாது. என்னைக்காவது கன்னியாகுமரியிலேருந்து ஒரு தடவை வருவோம், என்னைக்காவது ராஜபாளையத்துலேருந்து வருவோம். அங்கேருந்து வந்து பார்க்க வந்தால் பார்க்க முடியாது, அப்படி இருக்கும். அவ்வளோ கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை போகணும், என்னைக்கு தான் போகணும், அன்னைக்கு தான் கூட்டம் இருக்கும். பேங்க் போனால் சொல்கிறோம்ல, 1ஆம் தேதி தான் கூட்டம், நான் போகவே மாட்டேங்க மம்மி, நான் போகவே மாட்டேன், டாடி நான் போகவே மாட்டேன். பேங்க்கு எப்போ போவோம்? மாத கடைசி. ஆனால் 1ஆம் தேதியில் 500 பேர் இருந்தால் மாத கடைசியில் 1500 பேர் இருக்காங்க. என்ன தம்பி அன்னைக்கே நான் போக சொல்ல அப்படி கேட்குறோம்ல வீட்டில், அந்த மாதிரி தான் அதுவும். அப்போ கற்பகத்திருவை கும்பிடுங்கள் ஹஸ்த நட்சத்திரம் அன்று. காளிகாம்பாளை கும்பிடுங்கள் ஹஸ்த நட்சத்திரம் அன்று. என் அன்னை அவள் பக்கத்தில் முண்டகக்கண்ணி, கோலவிழி அம்மன், அந்த ஏரியா பகுதி மக்களுக்கு. அங்கே அகிலாண்டீஸ்வரி, கன்னியாகுமரி அன்னை, பர்வதவர்த்தினி தேவி, எப்படி செங்கமல நாச்சியார் மன்னார்குடி எப்படி இருக்குது பாருங்க. திருத்தலங்களுடைய திருநாமங்கள் பாருங்க. அதை சொல்லிக்கிட்டே இருப்போம் வீட்டில், எந்த துர்தேவதையும் வராது. அதுக்கு தான் கூட்டு பிரார்த்தனைக்கு தான் பவர், கூட்டு பிரார்த்தனைக்கு தான் வலிமை, கூட்டு பிரார்த்தனைக்கு தான் நன்மை. அதுக்கு தான் ராமச்சந்திரமூர்த்தி கூட்டு பிரார்த்தனையாக செஞ்சு வெற்றி கொண்டிருக்கிறார். ராவணேஸ்வரனுக்கு அடிப்படையாக இருந்திருக்கார். அப்படிப்பட்ட அதனால தான் எந்த 6 காண்டங்களில் சுந்தரகாண்டத்தை படின்னு ஏன் சொல்கிறாங்க? அதுக்காகத்தான். அடுத்தது உத்தரம், ஹஸ்தம், சித்திரை. சித்திரை நட்சத்திரம் மிக அற்புதமான நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் ராஜராஜ சோழனுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பேரே ராஜதுர்க்கை. அந்த ராஜதுர்க்கை திருவாரூர் திருத்தலத்தில் இருக்கின்றது. அன்னை உமையவள் கமலாம்பிகை சமேதர் இருக்கக்கூடிய ஆரூரா இருக்கார் பார்த்தீங்களா, அங்கே தான் சித்திரை நட்சத்திரக்காரவங்க மிக செல்லமாக 54 எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுங்க, கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கொடுங்க, நல்லா வேண்டதை கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பா. திருமணம் ஆகாதவங்களும் சரி, புத்திர பாக்கியம், குழந்தைகள், வியாபாரங்கள், முன்வினை பின்வினை சூழிகள் என்னென்ன இருக்குதோ, நம்ம குடும்பத்தில் என்ன கஷ்டம், திருஷ்டிகள் என்ன இருக்குது, வியாபாரத்தில் என்ன இருக்குதோ, எது எது கெட்டு போயிருக்குதோ, எது தடையை கொடுக்குதோ, சித்திரை நட்சத்திரக்காரவங்க முருகனை நீங்கள் கும்பிடுங்க. அது சித்திரைக்கு உரியதாம். இருந்தாலும் அந்த சித்திரைக்கு உருவாக்கப்பட்டவள் அன்னை துர்க்கை, ராஜ துர்க்கை. அதனால ராஜ துர்க்கை நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. நிச்சயமாக இது ஒரு சிறப்பாக அமையும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஆக மொத்தம் 50% உங்களுக்கு பச்சை நிறத்தை யூஸ் பண்ணுங்க. பச்சை நிறத்தையும் யூஸ் பண்ணுங்க. பாருங்கள், அங்கேயே பச்சை பச்சை வஸ்திரம் கொடுத்து, துர்க்கைக்கு பச்சை வஸ்திரம் கொடுத்து நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கடுத்து உங்கள் நம்பரு அங்கே மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி 41 50 14 இப்படி நம்பர்கள் சொல்ல, இந்த நம்பரும் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பாக்கியத்துக்கு கூடிய 6ஆம் நம்பர் நீங்கள் வச்சுக்கோங்க. கன்னிக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன், அவர் நம்பர் 6 33 6 24, நல்ல நம்பர் 24 15, இப்படி நம்பர்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு எல்லாமே அதை சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி கன்னி ராசிகளுக்கு அதையும் சொல்லக்கூட நான் மறந்துட்டேன் நேயர்களுக்கு, சாரி, எல்லாத்தையும் நேயர்கள் கேட்டாங்க, எல்லாத்தையும் சொன்னீங்க, அதை மட்டும் சொல்லி திசையும் நீங்கள் தெற்கு திசையில் வீடு வாசல் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும். ஒரே வார்த்தை தான். நெருப்பு ராசிக்காரவங்கெல்லாம் வடக்கு கிழக்கு, நில ராசிக்காரவங்களாம் மேற்கு தெற்கு, காற்று ராசியும் மேற்கு தெற்கு, வடக்கு ராசி கிழக்கு ராசி வடக்கு தான், கிழக்கு சிம்ம ராசிக்காரவங்க தான், தெற்கு தெற்கு ராசிக்காரவங்க தான். Kanni rasi, கும்பம் அந்த துலாம் வந்து மேற்கு வாசல் தான், விருச்சகம் வடக்கு வாசல் தான், தனுசு கிழக்கு வாசல் தான், மகரம் தெற்கு வாசல் தான், மேற்கு வாசல் வச்சுக்கலாம், கும்பம் மேற்கு வாசல் தான், மீனம் வடக்கு வாசல் தான், மேசம் கிழக்கு வாசல். இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வாசல் வைக்கிறது முக்கியம் இல்லை நேயர் மக்களுக்கு. அங்கே உள்ள பாத்ரூம் எல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க, அங்கே போய் பார்த்தா சிக்கல் அங்கே தான் இருக்கும், வாசலில் தான் இருக்கும் சிக்கல். அதெல்லாம் பார்த்துட்டுன்னா மிக சிறப்பானதாக அமையும். நிச்சயமாக இந்த 2025 உங்களுக்கு பூத்து குலுங்கும் உங்களுடைய எதிர்காலம்.